Hi guys, நான் தான் உங்கள் Techbrock. இனி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா iOS eighteen future ஒலி வழியாக அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வந்துடுச்சு. எல்லாரோட ஐஃபோன் பிரியர்களுக்கும் எதிர்பார்த்த ஒரு விஷயம். பட் ஆனால் இது எனக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டு இல்லை தான் நான் சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன்னா வீடியோவில் ரன்னிங்லேயே வந்து சொல்கிறேன் பாருங்க, ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கன் பண்ணி அதில் ஆல் நோட்டிஸ் அதை கிளிக் பண்ண தான் நம்ம வீடியோஸ் வந்துருக்கும். ஸோ நம்ம வீடியோ வந்து டிலே ஆனாலும் பரவாயில்ல, பட் ஆனால் கண்டென்ட் is main ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதனால தான் நான் தேடி தேடி வந்து கரெக்டாக ஒரு கண்டென்ட்டை உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன், ஓகேங்களா? ஸோ இந்த அப்டேட் நீங்கள் பண்ணலாமா வேணாமா, ஸோ இதால் ஏதாவது பிரச்சனைகள் வருமா, இல்லை ஏதாவது நன்மைகள் இருக்குமா, பெனிஃபிட்ஸ், ஸோ இது எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வாங்க. ஓகே, ஸோ எல்லாருமே வந்து எதிர்பார்த்தது வந்து iOS eighteen future. So இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்டேட் வந்து எந்த அளவுக்கு இருக்க போகுது, நிறைய நிறைய ஃபியூச்சர்ஸ், நிறைய ஹைப் ஏற்றி விட்டுருந்தாங்க, நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து. ஸோ மேபி நானே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுத்த அந்த கேட்லாக்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வந்து விஷயத்தை வந்து பண்ணியிருக்குன்னாங்க. பட் ஆனால் அதில் சில எல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். பட் மெயினான வந்து அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா the biggest photo redesign, ஓகேங்களா? அந்த ஃபோட்டோ நம்ம ஃபோட்டோஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா கேலரியில், அதோட இன்டர்ஃபேஸை வந்து அப்டேட் பண்ணியிருக்குன்றாங்க, கண்ட்ரோல் சென்டர்ஸ் மாற்றிருக்கேன்ருக்காங்க. அதுக்கப்புறம் widgets, so lock screens, app, so இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம், ஆண்ட்ராய்டு மாதிரி பண்ணிக்கலாம்னு இருக்காங்க. அதாவது இந்த ஆண்ட்ராய்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷம் முன்னாடி இந்த அப்டேட்டில் எல்லாமே வந்துடுச்சு, இவங்க இப்போ தான் வந்திருக்காங்க. சரி, ஓகே, ஐஃபோனை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நாங்கள் வந்து யூனிக்காக பண்ணுற பேரில் வந்து அதே திருப்பி யூனிக்காக திருப்பி வச்சு பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ ஓகே, மெயினான விஷயம் என்னென்னா இந்த அப்டேட் வந்து பதினாறாம் தேதி வந்து ரிலீஸ் ஆச்சு. நைட்டு ஒரு பத்து மணிக்கும் ஒம்பது மணிக்கும் மேபி எனக்கு ரிலீஸ் ஆச்சு. பட் ஆனால் நான் அப்டேட் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ணேன். மேபி நானும் நிறைய இடத்துல வந்து யூசர்ஸு கமெண்ட்ஸ் ஸோ இதெல்லாம் படிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா டேட்டா லாஸ் ஆகிருக்கு, நிறைய பேருக்கு சாஃப்ட்வேர் இஷ்யூஸ் வந்திருக்கு, என் கேமராவில் ஹீட்டிங் இஷ்யூஸ் வந்திருக்கு, ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வந்து இந்த எயிட்டீனில் வந்து வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து நான் யோசிச்சு பண்ணேன். பட் இருந்தாலுமே வந்து ஒரு கட்டத்துக்கு மீறி பார்த்தீங்கன்னா சரி ஓகே, கண்டென்ட் நாம் கண்டிப்பாக நம்மளோட வியூவர்ஸ்க்கு கண்டிப்பாக இது வேணும். ஏன்னா நிறைய பேர் நிறைய டவுட்டோடு வந்து இருப்பாங்க. ஏன்னா நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது பண்ணுங்க பண்ணுங்க நல்லா இருக்குது, நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்குது ஐபேத்தி விடுறாங்க. பட் ஆனால் ரியாலிட்டியாக இங்கே பேசுறது என்னவோ கொஞ்சம் பேர் தான், ஓகேங்களா? ஸோ என்ன விஷயம் என்னென்னா நீங்கள் அப்டேட் பண்ணுறது பெருசு கிடையாது. அப்டேட் பண்ண அப்புறமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ், உங்களோட ஃபைல்ஸ், டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பேக்கப் பற்றி வச்சுக்கோங்க. ஐக்ளோடில் வந்து ஃபைவ் ஜிபி தான் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து மேபி நிறைய பேர் வந்து one twenty eight two fifty six use பண்ணுறவங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுக்கிறவங்களுக்கு இந்த அஞ்சு ஜிபிலாம் பத்தவே பத்தாது. மேபி அதை கூகுள் ஃபோட்டோஸில் நீங்கள் பேக்கப் எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஷேரிட்டில் வந்து ஷே ஷேர் பண்ணிக்கோங்க. டாக்குமெண்ட்டை வந்து எல்லாத்தையும் லேப்டாப்லேயோ இல்லை உங்களோட வேறு எதனா ஃபோனில் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோனை வந்து ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் கேட்குறேன்னா இந்த மேஜர் அப்டேட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டேட்டா லாஸ் நடந்துகிட்ருக்கு, ஓகேங்களா? நிறைய பேருக்கு டேட்டா லாஸ் நடந்துருக்கு. அதை ரெக்கவரி பண்ண முடிஞ்சா கேட்டிங்கன்னா பண்ண முடியல. இதுதான் ஒரு விஷயமான ஒரு ஒரு ப்ராப்ளமே இதுதான். அதனால தான் நீங்கள் இதை பண்ண போறீங்கன்னா இதை நீங்கள் முன்கூட்டியே சில அவேர்னஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா இந்த அப்டேட் பண்ண அப்புறமும் டேட்டா லாஸ் ஆகலை அப்படின்னா உங்களோட பேட்டரி ஹெல்த்துக்கு நிறைய பேர் குறைஞ்சிருக்கு. அதாவது ஒன்று ரெண்டு கிடையாது, நாலு அஞ்சு கிட்ட குறைஞ்சிருக்கு. ஸோ ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா நைன்டி சிக்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நைன்டி த்ரீக்கே வந்திருக்காங்க, நைன்டி ஃபைவ்லேருந்து நைன்ட்டிக்கே வந்திருக்காங்க. ஸோ அதனால் பேட்டரியோட ஹெல்த் வந்து இதில் வந்து நிறைய வந்து இஷ்யூஸ் ஆகுது. மேபி நிறைய அப்டேட்டில் வந்து ட்ராப் அவுட் ஆகலாம், அது நான் இல்லைன்னு சொல்லலாம். பட் ஆனால் அந்தந்த இப்போ iOS seventeen சிக்ஸ்டீன்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பெரிய பேட் பேட்டரி ட்ராப் அவுட்லாம் ஆகலை, ஒரு ரெண்டு மூணு தான் ஆச்சு. ஆனால் எயிட்டீனில் பார்த்தீங்கன்னா எனக்கு எயிட்டீனில் ஆகலை, அதுதான் அதிசயமாக இருந்துச்சு. ஏன்னா என்னோட பேட்டரி ஹெல்த் பார்த்தா எயிட்டி த்ரீல தான் இருந்துச்சு. எங்கே இறங்கிச்சுன்னா எயிட்டியோ இல்லை செவன்ட்டி நைன் வந்துடும் பயந்துகிட்டே இருந்தேன். பட் இருந்தாலும் அதெல்லாம் எதுவுமே நடக்கலை. என்னோட டுவெல் மினிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரல. பட் ஆனால் சில பேருக்கு கண்டிப்பாக வரலாம், வராமலும் போகலாம். நம்ம கொஞ்சம் அவேர்னஸாக இருக்க வேண்டியது நல்லது, ஓகேங்களா? மூணாவது விஷயம் என்னன்னா ஹீட்டிங் இஷ்யூஸ். இந்த iOS அப்டேட்டில் வந்து நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. மேபி பார்த்தீங்கன்னா நான் கூட ஃபேஸ் பண்ணேன். என்னடா நானே ஃபேஸ் பண்ணேன், எஸ் நானே ஃபேஸ் பண்ணேன். ஒய்ஃபைல பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகலை. பட் அதோட டேட்டா ஆன் பண்ணிவிட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் தான் யூஸ் பண்ணோம் Instagram மட்டுமே, அதுக்கே அவ்வளோ ஹீட் ஆச்சு. ஸோ மேபி டுவெல் மினி வந்து நார்மலாக ஹீட் ஆகுறது வந்து எனக்கு புரியுது. ஆனால் யூஸ் பண்ண வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ஹீட் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் பேட்டரி ட்ரைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இறங்குச்சு, ஓகேங்களா? நான் உங்களுக்கு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணிட்டு இருப்பேன், அதுலேயே டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வீடியோ எடுத்து வேறு ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுக்கிறதுக்குள்ளே ஒரு மூணு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் அதுக்குள்ளே வேகமாக குறைஞ்சிருச்சு. ஏன்னா டுவெல் மினி பேட்டரியோட ஹெல்த் உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி அது கம்மி தான். அதனால் வந்து இதில் பேட்ரி இஷ்யூஸும் heating issues, so battery drain, so அந்த மாதிரி ஏகப்பட்ட இஷ்யூஸ் இதுலேயும் இருக்குது தான் நான் என்னோட பர்சனலான ஒரு சஜஷன். சரி, இது எல்லாமே வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுடுவோம். ஸோ என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு இப்போ நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். ஸோ கண்ட்ரோல் சென்டர் மாற்றினாங்க, ஃபோட்டோஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செட்டிங்ஸ் வந்துங்களா, செட்டிங்ஸ் இன்டர்ஃபேஸ் மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப தேடாமல் கொஞ்சம் எல்லாமே ஈஸியாக கிடைக்கிற மாதிரி தான் எல்லாத்தையும் ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க, நமக்கு ஈஸியாக சர்ச் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த விஷயத்தை வந்து எனக்கு வந்து ஐஃபோன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சைட் பட்டன் அமுத்துறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா வால்யூம் பட்டன் அப் டவுனு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அழுத்த சொல்ல அந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ப ஒரு அந்த அந்த ப்ரெஷர் மாதிரி ஒரு அப்டேட் வந்து ஒரு வந்திருக்கு, எஃபர்ட் ஒன்று வந்திருக்கு. ஸோ உண்மையிலே அது நல்லா இருக்குது. பட் ஆனால் அது வந்து ஒரு நோட்டீஸ் பண்ணுற அளவுக்கு ரொம்ப ரொம்ப அந்த கண்ணுக்கு தர மாதிரிலாம் இல்லை. சும்மா நார்மலாக நம்ம ஒரு நார்மலாக யூஸ் பண்ணால் அந்த அந்த அளவுக்குலாம் உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாமல் தான் இருக்கும். இல்லை மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஐஃபோன் சிக்ஸ்டீனில் ஃபிஃப்டீனில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சுற்றி ஆர்ஜி ஆர்ஜிபி லைட் எரியுது, இந்த ரிங் வரப்போ ஃபோன் வரப்போ, ஸோ அந்த மாதிரி ஆப்போட கஸ்டமைசேஷன் பண்ணலாம். பட் ஆனால் இதெல்லாம் எனக்கு வந்து தான் கேட்டிங்கன்னா இது வரைக்கும் நான் எல்லாத்தையும் செக் பண்ணியிருக்கேன், நான் இது வரைக்கும் ஒன்றும் நோட்டீஸ் பண்ணல. இந்த ஆப் சேஞ்சஸ் பண்ணுறது நான் இனிமேல் தான் பார்க்கணும். ஏன் நான் இதை நான் டிலே ரொம்ப பண்ணால் எனக்கு மெயினான தேவைப்பட்டது விஷயம் சிலதை மட்டும் தான் என்னால் ஃபோக்கஸ் பண்ணி சொல்ல முடியும். தேவையில்லாத பற்றி நான் எப்பவுமே எடுத்துக்க மாட்டேன், உங்களுக்கு புரியும், ஓகேங்களா? ஸோ நமக்கு எது தேவை அது மட்டும் தான் எடுத்து தான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ நான் பார்த்தது வரைக்கும் இந்த விஷயம் தான் வந்து அந்தளவுக்கு மாற்றம் இருக்குது. ஸோ இந்த மாற்றம் வந்து உண்மையிலேயே நல்லா இருக்கா கேட்டிங்கன்னா வந்து என்னோட பர்சனல் சஜஷன்னா இது ஒன்றும் அவ்வளோ பெரிய வந்து மாற்றங்கள் ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி இருந்த ட கண்ட்ரோல் சென்டரே நல்லா டீசெண்டாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை இருக்கிறது பார்த்தா பக்கா ஆண்ட்ராய்டு மாதிரியே இருக்குது. நான் ப அடித்து சொல்லுவேன், நீங்கள் வந்து செக் பண்ணி நீங்களும் சொல்லுங்கள். ஏன்னா அதில் ஃபியூச்சர்ஸ் வந்து நிறைய அப்படி தான் இருக்குது. ஆனால் கஸ்டமைசேஷன் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன் கொடுத்து வச்சுருக்காங்க, நல்லா தான் இருக்குது. லாக் ஸ்க்ரீனில் பண்ணலாம், கண்ட்ரோல் சென்டர்லையும் பண்ணலாம், செட்டிங்ஸில், ஸோ ஆப்புக்கு கலர்ஸு, டிசைன்ஸு, வால்பேப்பர் முதல்ல கொண்டு ஓகேங்களா, இதெல்லாம் வந்து நல்லா இருக்குது. அதில் நான் எந்த குறையும் சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? ஸோ இந்த அப்டேட் இப்போது பண்ணலாமா வேணாமா, இது வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து சந்தேகமாக இருக்குது. ஸோ இந்த அப்டேட் பண்ண நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த ஹீட்டிங் இஷ்யூஸ், டேட்டா லாஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து ஹேங் லேக் ஆகிற ஒரு இஷ்யூஸ், இதெல்லாம் வந்து நிறைய நடந்துகிட்ருக்கு. நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு நடக்கலாம், பட் ஆனால் நிறைய பேருக்கு நடந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? நம்ம இது ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்காக எடுத்து வச்சு, ஸோ என்னோட கருத்து என்னன்னா எயிட்டீன் பாயிண்ட் ஒன். ஓகேங்களா? எயிட்டீன் பாயிண்ட் ஒன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு மேஜர் அப்டேட்டுக்கு அப்புறம் ஒரு அப்டேட் விடுவாங்க. எதுக்காகனா இதில் வந்து பக் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா அந்த மேஜர் அப்டேட்டில் ஏதாவது இஷ்யூஸ் வந்து ஃபீட்பேக்கில் ஏறிச்சுன்னா, ஐ மீன் நம்ம அப்டேட் சப்மிட் பண்ணோம்னா அதை அவங்க பார்த்துட்டதுக்கப்புறம் தான் ஸோ அடுத்த இஷ்யூஸ்க்கு வந்து மூவ் ஆவாங்க. ஸோ அதனால் வந்து நானும் ஃபீட்பேக் ஆல்ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா என்னோடய ஃபோன் ஹீட்டிங் இஷ்யூஸ் ஆனது. ஸோ அதனால் வந்து நீங்கள் பண்ணுறப்போ கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அதில் எந்த விஷயமும் வந்து அவசரப்பட்டு யாரும் பண்ணா பண்ணாதீங்க. ஸோ நிறைய பேர் ஹைப் ஏற்றி விடுறாங்க, சில பேர் மட்டும் தான் ரியாலிட்டி பற்றி உண்மையாக சொல்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த அப்டேட் இல்லாமல் இன்னும் ஒரு அப்டேட் கண்டிப்பாக வரும், மைனர் அப்டேட். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி பண்ணுறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ லவ் you guys, bye. வேறு உள்ள தரம் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மாற்றம் ஒன்றே மாறாதது.